ம். மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நம்ம இந்த உடுமலை பற்றிய வரலாற்று ஆய்வு சார் இந்த குமணனுக்காக வந்திருந்தோம். இங்கே பார்த்தா முழுக்க வந்து இந்த கல்வெட்டங்கள் பார்த்தோம் நம்ம இந்த பகுதியில். ஒரு 2-3 நாள் ஐயா காட்டினார் அந்த நிலத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டா பரவாயில்லையே, கொஞ்சம் விரிவாக.
நம்ம வந்து குமணன் வரலாறு பற்றி எழுதும்போதே சங்க பாடல்களில் வந்து நடுகல் பற்றி குறிப்பிட்டிருக்கு.
ம். ம். குறிப்பிட்டிருக்காங்க.
அந்த நடுகலை வந்து சொல்லும்போது ஒரு புலவன் வந்து தன்னுடைய பட்டினியாலையும் பஞ்சத்தினால அழுது புலம்பிகிட்டு இருக்கும்போது இன்னொரு புலவன் அவனுக்கு பாணனுக்கு சொல்கிறான், உனக்காக நிலத்தை தானமாக கொடுத்த அரசனோட நடுகல் இங்கே இருக்குது, அவர் தானமாக கொடுத்த நிலத்தை உழுது நீ ஏன் வந்து சுகமாக வாழக்கூடாது, நீ ஏன் இன்னும் வந்து இப்படி பஞ்சப்பாட்டு பாடிட்டு இருக்கேன்னு சொல்கிறோம்.
ம். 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 இங்கே இருக்குது. ம். ம். சரி.
அப்படின்னா அந்த நடுகல் வழக்கம் இருந்தது அப்படிங்கிறது சொல்கிறோம்.
இருந்திருக்கு. ம். ம்.
நம்ம குமணனுடைய ஏரியான்னு இப்போ ஒரு தர்மராஜ் ஐயா என்ன சொன்னார், இந்த மலைக்கு அந்த பக்கம் கொள்ளு தான் விளையுது, முதிரமலை தலைவன் தான் குமணன் சொல்கிறோம் நம்ம.
ம். ம். விளையுது. ம். முதிரம். ம். குமணன். ஆமாம். ம்.
அப்போ அதிகமாக கொள்ளு விளையிற நாடு குமணனோட நாடு இந்த பகுதி தான்.
இந்த பகுதி. ஆமாம், இந்த பகுதி. ம்.
இங்கே நடுகல் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் முன்னாடி நம்ம ஒரு டால்மனாய்டு செஸ்ட் பார்த்தோம்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆமாம். ம்.
அதை பார்த்துட்டு வரும்போது இதே மாதிரியான கல்வட்டங்கள் இது காலப்போக்கில் வந்து சிதைந்து போயிருச்சு.
ம். ம். நிறைய இருந்திருக்கு. ம்.
மக்களுக்கு இங்கே இருக்கவங்களுக்கு விவசாயம் மட்டும்தான் தொழில்.
தொழில்.
அவங்க நெல் வயல் வந்து அவங்க உருவாக்கித்தான் ஆகணும். இடையில வந்து சிதைஞ்சு கிடக்கிற கல்வட்டங்களை அவங்களுக்கு தெரியாதது என்னென்னா அதையெல்லாம் ஓரத்தில் ஒதுக்கிட்டு அவங்க நெல் விளைச்சல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் சில சிதைவுற்ற கல்வட்டங்களும் இங்கே இருக்குன்னு காமிச்சார். அங்கே வந்து பானையோடுகள் எல்லாம் கிடைச்சதுனால இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்லி நமக்கு நிறைய கிடைக்கல.
இந்த ஓடு இருக்குதுங்க. ம்.
ரெண்டே ரெண்டு பிளாக் வேர் நமக்கு பீஸ் கிடச்சிருக்குது.
ம்.
அடுத்து அவர் விவசாயம் செய்யும்போது உழவு ஓட்டும் போது ஏதாவது கிடைச்சா எடுத்து
ம்.
எடுத்து வைக்க.
வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
வரலாற்றை பற்றி அவருக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது மாதிரியான கல்வட்டங்கள் இருந்தால் இன்னும் எங்களுக்கு தகவல் தெரியப்படுத்துங்க.
ம்.
இது இல்லாமல் மலையில் இன்னும் பண்படுத்தப்பட்ட நிலத்துல படாத நிலத்துல இருந்தால் கூட காமிங்கன்னு சொல்லியிருக்கிறோம். வரலாறுக்கு சம்மந்தமாக யாராவது வந்தாலும் அவங்களுக்கு காட்டுங்க நீங்கன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
சரி சரி சரி,
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நன்றிங்க.
நன்றி.
இப்போ அந்த பெரிய பானையோட அந்த திக்கா இருக்க பானையோட ஏதாவது 1-2 கிடைச்சா சொல்லுங்க.
அது அதிகபட்சமாக பார்க்குறதுக்கு பாருங்க, அவர் ஒரு வீடியோ எடுத்துக்கிங்க வாங்கப்பா.
இது வந்து இது
ஏன்னா நான் வந்து பாரு போயிருந்தேன், எனக்கு இங்கே பார்த்துக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
அது எப்படி நாங்க இது இங்க பாருங்க,
அல்ல சார், உண்மைதான். வர அவர் இங்கேயே இருக்கிறவர், அவர் கைக்கு எப்படி இருந்தாலும் கண்ணு தட்டுப்பட்டு.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் வரலாற்று ஆராய்ச்சி தானே தவிர எந்த அரசியலும் இதுல இல்லை.
அதான் இது ஒன்று நான் சிக்கினா அவரும் சிக்கிட்டு ஒன்று இல்லை.
நீங்க எது ஒன்று எழுதுனாலும்